ஒரு காட்டில் சிங்கராஜாவும் நரி அமைச்சரும் ரொம்ப நல்லா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு குரங்கு அந்த காட்டுக்குள்ள புதுசா வந்துச்சு. ஏமாத்து பேர் வழியான அந்த குரங்கு தனக்கு மந்திர தந்திரங்கள் தெரியும்னு சொல்லி வெறுங்கையை ஆட்டி சர்க்கரையை வர வச்சுது. இதை பார்த்த எல்லா மிருகங்களும் ரொம்பவே பயந்து நடுங்குச்சு. இனிமேல் நான் தான் உங்களுக்கு ராஜான்னு சொல்லிச்சு. இதை கேட்ட மான் சொல்லிச்சு, எங்களுக்கு ஏற்கனவே சிங்கராஜா இருக்காரு, நீ தேவையில்லைன்னு சொல்லிச்சு. உடனே இப்பவே நான் போய் அந்த சிங்கராஜாவை தோற்கடிச்சு உங்களுக்கு ராஜாவா மாற போறேன், எல்லாரும் என் கூட வாங்கன்னு சொல்லிச்சு. உடனே எல்லா மிருகங்களும் குரங்கு கூட சேர்ந்து சிங்கராஜா கிட்ட போனாங்க. அங்க போய் தன்னோட மாயாஜால வித்தையை குரங்கு காட்டுச்சு. குரங்கோட வித்தையை நல்லா உன்னிப்பா பார்த்த மந்திரியான நரி, குரங்காரே, உங்க கூட போட்டி போட எங்க அரசர் தேவையில்லை, நானே போதும், நாளைக்கு காலையில குளத்துக்கரைக்கு வாங்கன்னு சொல்லிச்சு. நரியோட புத்தி கூர்மையை தெரிஞ்சு வச்சிருந்த சிங்கராஜாவும் மற்ற மிருகங்களும் நாளைக்கு என்ன நடக்க போகிறதுங்கிற ஆவலோட மறுநாள் குளத்துக்கரைக்கு வந்தாங்க. குரங்கு வந்ததும் இன்னைக்கு போட்டி தண்ணி மேல நடக்க போகுதுன்னு சொல்லிச்சு நரி. இதை கேட்டதும் தூக்கி வாரி போட்டுச்சு குரங்குக்கு. குரங்கு தண்ணி மேல நடக்க என்னால முடியாதுன்னு சொல்லிடுச்சு. ஆனா நரி டக்குன்னு குளத்துல குதிச்சு தண்ணியில நடக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்த எல்லா மிருகங்களும் நரியார் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லி குரங்கு அடிச்சு விரட்டி விட்டுச்சுங்க. இதை பார்த்த சிங்கராஜா கேட்டுச்சு, அது எப்படி நரியாரே தண்ணியில நடந்தீங்கன்னு கேட்டுச்சு. அதற்கு நரி சொல்லிச்சு, அந்த குரங்கு தன்னோட கை இடுக்குல சர்க்கரையை மறைச்சு வச்சுக்கிட்டு மேலையும் கீழையும் ஆட்டும் போது அதை நசுக்கி சர்க்கரையை வர வச்சுது. இதை பார்த்து அந்த குரங்குக்கு சக்தி எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏமாத்துறவங்க ஏமாந்து போவாங்க அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப குரங்கை ஏமாத்த நினைச்சேன். ராத்திரியே என்னோட நண்பர்களான ஆமைகள் எல்லாரையும் தண்ணியில வரிசலா யாருக்கும் தெரியாம நிக்க வச்சேன். அவங்க நிக்கிறது எனக்கு மட்டுமே தெரிஞ்சதால அவங்க மேல நடந்து அந்த குரங்கை ஏமாத்தி துரத்து விட்டேன்னு சொல்லிச்சு நரி. நரியோட புத்திசாலித்தனத்தை பாராட்டிச்சு சிங்கராஜாவும் மற்ற விலங்குகளும். இந்த கதையோட கருத்து புத்தி கூர்மை இருந்தா எதையும் வென்று விடலாம்னு சொல்றாங்க. நண்பர்களே, தினமும் ஏதோ ஒரு கதை வழியா உங்களுக்கு ஒரு கருத்து கொண்டு வந்து வைக்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா, என்னோட குரல் பிடிச்சிருக்கான்னு எதுவுமே எனக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. என்கிட்ட எதுவும் குறைகள் இருந்தாலும் போடுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். இல்ல உன்னோட கதை எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நான் இதோட வீடியோ போறதை நிறுத்திக்கிறேன். ஓகே, பாய் நண்பர்களே. நாளைக்கு வேற ஒரு கதை மூலமா உங்களை